கீழே வந்துட்டு சொல்லிட்டு முடியாது மாறைக்கு மாற்றி வரீங்க யார் உங்களுக்கு ஐயாரம் கொடுத்துருக்குது நாங்க தான் இந்த உலந்த இடத்துல போகிறோம் இவரோட அதிகாரியாக எடுத்துக்கிட்டேன் அதிகமாக எடுத்துக்கலாம் உலந்தை யார் அதிகாரியா உங்களுக்கு யார் யார் யா மாடு நீங்கள் ஐயாரம் கொடுத்தது யார் அதிகாரம் கொடுத்தது மரம் மாடு மாற்றில காய்ச்சல்தான் மே இங்கே வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மரம் மா மேட்டை மாடு தான் மேப்பேன் சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேய்ங்க வாங்க அதிகாரி எங்களை கழுவி கொடுக்க மாட்டாங்க வாங்க உனந்தோரத்தில் ஏய் மாங்காய் தீங்கா மண்டியை ஏற்றுவேன் யார் நீங்கள் வண்டியில் ஏற்று ஆ